Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது முருங்கைக்காய் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க, ஓகேங்களா. அவங்க வீட்டில் காய்ச்ச ஒரு முருங்கைக்காய் கொடுத்தாங்களா, அது கொடுத்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் ஆகிட்டு. ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை வச்சாச்சு. இப்போ செகண்ட் டைம் வந்து நான் எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு எப்படி முருங்கைக்காய் பொரியல் பண்ணுவாங்களோ அதை மாதிரி நம்ம வைக்க போகிறோம். அது ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு 1-2 சமையல் சொல்லுவோம்ல அம்மா செய்கிறதுல, அதில் ரொம்ப பிடிச்சது வந்து இந்த முருங்கைக்காய் வச்சு செய்கிறது. ஸோ இன்றைக்கி நான் செய்கிற அதே பேட்டர்னை உங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது முருங்கைக்காவே எல்லாரும் நிறைய பேட்டர்னில் நம்ம செய்வோம். பட் அதை எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறோங்கிறதா அங்கே பாருங்களேன். அந்த முருங்கைக்காவை நான் 3ஆக உடச்சி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன நான் செய்ய போகிறேன், எப்படி பண்ணுறேங்கிறது தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டில் நான் இதுக்கு வந்து ஒரே ஒரு கத்திரிக்காவும் நாங்கள் சேர்த்துக்குவோம். ஸோ அதனால் முதல்ல வந்து ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு 3 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இந்த முருங்கைக்காவை மட்டும் நீங்கள் வந்து கட் பண்ணும்போது இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடுவில் இந்த மாதிரி ஒரு கீரல் போட்டுட்டு அப்புறமா போடுங்க. அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து முருங்கைக்காவை கட் பண்ணுவோம். ஓகே, முதல்ல எல்லா முருங்கைக்காவும் கட் பண்ணி அந்த கத்திரிக்காவும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து தாளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முருங்கைக்காவெல்லாம் கட் பண்ணிட்டேன். கூடவே இந்த கத்திரிக்காவையும் இந்த மாதிரி குட்டியை கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த கத்திரிக்காய் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது எங்கள் அம்மாவுடைய பழக்கம். ஸோ அதே மாதிரியே நம்ம பண்ணிடலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்லேயே தாளித்து ஊற்றினாலும் சரி, கடைசியாக நீங்கள் தாளிச்சிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம். ஆயில் சூடாகட்டும். இதுக்கு வந்து ஒரு மசாலா நம்ம அரைக்கணும் பாருங்களேன். அதுக்கு கொஞ்சமாக பார்த்துக்கோங்க என்னென்ன போடுறேன்னு. கொஞ்சம் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு தேங்காய் நான் எடுத்திருக்கேன். அப்புறமா கொஞ்சம் சோம்பு போடணும். சரி, அதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுட்டு நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூடவே கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை போட்டு நல்ல ஒரு கலர் கலருங்க. அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு ப்ரௌன் கலர் வரட்டும் லைட்டாக. அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சைட் பை சைடாக ஒவ்வொரு வேலையை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். அப்படின்னா தான் வந்து நமக்கு வேலை டக்கு டக்குன்னு முடியும். என்கிட்டலாம் வேலை கொடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளில வந்துடணும். சும்மா வந்து கிச்சனுக்குள்ளேயே இருந்து கச்சா முச்சா கச்சா முச்சான்னு வேலை பார்க்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே செய்யாது. 10 நிமிஷம் தான் நல்ல வேலையும் டக்கு டக்குன்னு முடிச்சிடணும். இந்த உங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு, போதும். வெங்காயம் வதங்கிட்டா இப்போது நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற வாசனை வந்துடுச்சு. இது ரொம்ப ஈஸி.
நல்ல ஒரு கலரு கலருங்க. தேவையான அளவுக்கு இது வந்து வேக வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாதுங்க. பாருங்க, எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட்ல இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். வேகலைன்னா திரும்ப கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு, ஏன்னா முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து என்னென்ன மசாலா போட்டு அரைக்கணுங்கிறத பார்த்துலாம். அப்படி நல்லா முக்கி விட்ருங்க. தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் கூட ஜீரகம், இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துக்குள்ள ஸ்பூனெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல பாருங்கப்பா. இந்தாங்க, சோம்பு வந்து கொஞ்சம் கூட போடணும். இதுக்கு வந்து சோம்பு வாசனை கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு 4-5 இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம். வத்தல் வேணுன்னா போட்டுக்கலாம். வத்தல்னா என்னென்னா இங்கே என்ன சொல்லுவாங்க, காஞ்ச மிளகா தேவைன்னா, அதாவது வந்து எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா காஞ்ச மிளகா இது கூட போடுவாங்க. வத்தல் நாங்கள் சொல்லுவோம். அந்த வத்தல் இது கூட போடுவாங்க. ஒரு 7-8 வத்தல் சேர்த்துக்குவாங்க அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் என்ன பண்ணுவேன்னா இது கூட போட்டு அரைக்காம வத்தல் தூளையும் மஞ்சள் தூளையும் இதுக்குள்ளே போட்டுருவேன். கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே அதுக்குள்ளே போட்டுருவேன். நான் வேணும்னா இதுலேயே நீங்கள் கூட அந்த காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அந்த பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் ஈஸியாக உடனே வெந்துடும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு காஞ்ச மிளகாய் தூள், அதாவது வந்து சில்லி பவுடர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே, நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த அந்த மிளகாத்தூள் மட்டும் நீங்கள் எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கொள்ளவும். இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் போட்டுருங்க. நல்லா குழம்பு அந்த முருங்கைக்காய் கொஞ்சம் நல்லா வேகணும். ஒரு அரை பதத்துக்கு மேலே உங்களுக்கு தெரியும், இப்படி அமுக்கி விட்டீங்கனாலே முருங்கை வெந்துட்டான்னு தெரியும். அந்த ஸ்டேஜில் நமக்கு இந்த பாருங்க அரைச்சி வச்சுக்கோங்க பாருங்க, அதையும் தூக்கி உள்ளே போட வேண்டியதாங்க. பாருங்க, தேங்காய் அரைச்சாச்சு. அது இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் ஆகட்டும், கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் மீடியம் ஆக்கிட்டேன். அப்படி இப்போ வந்து உப்பு காரம் அதெல்லாம் பிடிக்கட்டும். நார்மலாக பார்த்தீங்கன்னா நான் இது முருங்கைக்காவை 2 விதமாக செய்வோம். வெங்காயம் தக்காளிலாம் போட்டுட்டு இப்படி வதக்கி விட்டுட்டு அது ஒரு கிரேவியாக வைப்போம். அது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், அதுவும் பிடிக்கும். பட் எனக்குன்னு கேட்டிங்கன்னா இதுதான் ரொம்ப பிடிக்கும். அந்த இதை விட இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் பிள்ளைகளுக்காக இருக்கட்டும் வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டு அப்படி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். பட் நான் இன்றைக்கி வச்சிருக்கிறது வந்து ரசம். ரசத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது செம்மையாக இருக்கும். ஓகே, என்னோட மாடலை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் வைக்க பாருங்க, இதுதான் இதை மாதிரி தான் வைப்பாங்க. எத்தனை பேர் இதை மாதிரி வைக்கீங்களோ நீங்கள் கட்டாயமாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி அமுக்கி பார்த்தாலே தெரியும் பாருங்களேன். பாருங்க, டக்குன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? முக்கால்வாசி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதை நீங்கள் சேர்த்துக்கணும்.
தேங்காய் விழுது போட்டோன்னே ஒரு வாசனை. இதுலையே நீங்கள் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பட் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா சைட் டிஷ்ஷாக தான் சாப்பிடுவேன். எனக்கு அப்படி இப்படி சாப்பிட்டா தான் பிடிக்கும். அவ்வளோதான். இதை கொஞ்ச நேரம் இந்த பாருங்க, இது வந்து நல்லா இப்படி பண்ணோன்னுமே கொஞ்சம் நல்லா உடைய ஆரம்பிச்சிட்டா இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா சூப்பராயிரும். இப்போ வந்து நீங்கள் வாயில் வச்சு பார்த்துக்கோங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு. இதுக்கு தக்காளிலாம் போட வேண்டியதில்லை. ஓகே, நிறைய பேர் ஒன்று புளிப்பு இல்லையே தக்காளி போடலையான்னு கேட்காங்க. இதுக்கு தக்காளி நாங்கள் போட மாட்டோம். காரமும் உப்பு இருக்கான்னு பாருங்கள், அதுவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நம்மளுடைய இது ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக நம்ம வந்து முருங்கைக்காய் கூட்டு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கிரேவி பதத்தில் நீங்கள் இந்த இதை வச்சு குழம்பு மாதிரி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இதை வந்து சைட் டிஷ்ஷாக தான் சாப்பிடுவேன். ஸோ நம்ம வந்து சாதம் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், இதை சைடில் அப்படி வச்சுட்டு சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். இன்றைக்கி நான் வந்து ரசத்து கூட தான் இதை சாப்பிட போகிறேன். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு காம்போவாக இருக்கும். எனக்கு ரசத்து கூட இதை ஊற்றி சாப்பிட்றதுக்கு அப்படி பிடிக்கும். இதை பார்த்த உடனே சாப்பிடும் போல இருக்குது. ஐயோ அப்பா, சூடு ஒரு பக்கம் பயங்கரமாக இருக்கே. இந்த பாருங்களேன், இந்த சைடில் இப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த முருங்கைக்காவை நீங்கள் சாப்பிடும்போது அப்படியே தெய்வாமிர்தம் இருக்குது. ரொம்ப சூடாக இருக்கு, சாப்பிட முடியல. பொறுமையாக உட்காந்து இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு ரசத்துக்கும் அதுக்கும் சூப்பர் காம்பினேஷன் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் செஞ்சிருக்க மாதிரியே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற கமெண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.